அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய காணொளியில் நாங்கள் பார்க்க இருப்பது தரம் 11ஆம் ஆண்டு வரலாறு பாடத்திலே முதலாவது அழகாக இருக்கக்கூடிய கைத்தொழில் புரட்சி சம்பந்தமான சில வினாக்களையும் அவற்றுக்கான விடைகளையும் அந்த விடைகள் சார்ந்த சில இன்னும் மேலதிகமான சில தகவல்களையும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இப்போ வாங்க அந்த கேள்வி பேப்பரை நம்ம வந்து பார்க்கலாம். ஆம், இதுதான் அந்த வினாப்பத்திரம். பாருங்க, நான் வந்து அதை வாசிக்கிறேன். 18ஆம் நூற்றாண்டின் இறுதி அரை பகுதியில் கைத்தொழில் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் ஏற்பட்ட புரட்சி, இதுக்கு எவ்வாறு அழைக்கப்படும், இந்த புரட்சி எவ்வாறு அழைக்கப்படும்? நன்றா புரிஞ்சு கொள்ளுங்க. வந்து அதாவது 18ஆம் நூற்றாண்டின் இறுதி அரை பகுதியில் ஏற்பட்ட மிக முக்கியமான ஒரு புரட்சி என்று சொன்னால் அது கைத்தொழில் புரட்சி. கைத்தொழில் புரட்சி, ரைட். ஒரு அரசியல் ரீதியாக நாட்டை எதிரிகள்கிட்ட இருந்து மீட்டெடுப்பதற்காக ஒரு புரட்சி செய்வாங்களா இருந்தால் அதை சொல்லுவாங்க வந்து அரசியல் புரட்சி. இதை தந்திக்கிறாங்க இல்லையா, பிரான்சிய புரட்சி, அதே போன்று ரஷ்ய புரட்சி, அதே போன்று அமெரிக்க புரட்சி. இது மூன்றும் அரசியல் சார்ந்த புரட்சிகள். நீங்க 11ஆம் ஆண்டு பாடத்துல வந்து ஏழாவது அழகாக இதை நீங்க வந்து படிப்பீங்க, சரியா? இது அல்லாமல் சமய ரீதியாக எழுச்சி அடைய செய்வதற்காக ஒரு புரட்சி மேற்கொள்வாங்களா இருந்தால் அதை சொல்லுவாங்க சமய புரட்சி. ஆனால் இது வந்து கைத்தொழில் புரட்சி. அதாவது குறுகிய காலத்திற்குள் மனிதன் தனது கைகளை பயன்படுத்தி பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு பதிலாக இயந்திரங்களை பயன்படுத்தி பொருட்களை உற்பத்தி செய்வதுதான் கைத்தொழில் புரட்சி எனப்படும். இப்படி ஒரு கேள்வியும் எக்ஸாமுக்கு உங்களுக்கு வரும், கைத்தொழில் புரட்சி என்றால் என்ன? பாருங்க, உங்களோட புக்ல இருந்து காட்டுறேன், இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. மனிதன் தனது கைகளை பயன்படுத்தி பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு பதிலாக இயந்திரங்களை பயன்படுத்தி பொருட்களை உற்பத்தி செய்தல், சரியா, மேற்கொள்ளுதல், ரைட். இதுக்கு தான் கைத்தொழில் புரட்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களோட புக்ல இருக்குது வந்து பக்கம், அதாவது கைத்தொழில் புரட்சி அப்படிங்கிற பாடம் ஸ்டார்ட்லேயே இருக்குது, சரியா, நீங்க பார்க்கலாம். சரி, இப்ப வாங்க அடுத்த கேள்விக்குள்ள போகலாம். கைத்தொழில் புரட்சி முதலில் ஏற்பட்ட ஐரோப்பிய நாடு. ஐரோப்பாவில் போர்த்துக்கல், ஸ்பானியா, பிரான்ஸ், ஒல்லாந்து, ஜெர்மனி இப்படி நிறைய நாடுகள் இருக்கும் பொழுது கைத்தொழில் புரட்சி முதலாவது எந்த நாட்டில் உருவாகிச்சு வந்துரு அப்படின்னு சொல்லி கேட்டால் அது பிரித்தானியா. பிரித்தானியாவில் தான் கைத்தொழில் புரட்சி முதலாவது ஏற்பட்டது. இந்த ஐக்கி பாருங்க, இந்த இடத்துல பிரித்தானியா, ரைட். இதுல வந்து போர்த்துக்கல் சார்ந்து ஒரு கேள்வி கேட்கலாம். அதாவது முதலாவது ஐரோப்பா நாட்டில இருந்து ஆசியாவுக்கு வந்த இனத்தார் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு நாம இந்த போர்த்துக்கல், போர்த்துக்கேயர், போர்த்துக்கல் கொடுக்கலாம். ஐபீரிய குடா நாட்டில் அமைந்துள்ள பெரிய நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டால் ஸ்பானியா அப்படிங்கிற ஆன்சர் பொருந்தும். ஐரோப்பாவில் முதலாவது மறுமலர்ச்சி எங்க ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டால் இத்தாலி அப்படிங்கிற ஆன்சர் பொருத்தமா அமையும். சரி, இப்ப மூன்றாவது கேள்விக்குள்ள வாங்க. கைத்தொழில் புரட்சி ஐரோப்பாவில் ஏற்பட்டமைக்கான பிரதான காரணம். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, ஐரோப்பாவில் கைத்தொழில் புரட்சி ஏற்பட்டமைக்கான காரணங்கள் நிறைய இருக்குது. பிரதான காரணம்னு சொல்லி கேட்டால் அது வர்த்தக வளர்ச்சி. வர்த்தக வளர்ச்சி தான் பிரதான காரணி. சரி, இப்போ வாங்க அடுத்த கேள்வி பாருங்க. நாலாவது, 18ஆம் நூற்றாண்டாகும் போது குடியேற்ற நாடுகளை கொண்டிருந்த ஐரோப்பிய நாடுகளை கேட்குறாங்க. ஐரோப்பாவில் பிரித்தானியா, அதே போன்று வந்து பிரான்ஸ், போர்த்துக்கல், ஸ்பானியா, இப்படி நிறைய நாடுகள் குடியேற்ற நாடுகளை வச்சுக்கிட்டே இருந்துருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முதலாவது ஆன்சரை பாருங்க. பிரான்ஸ் இருக்குது, போர்த்துக்கல் இருக்குது, ஸ்பானியா இருக்குது, பிரித்தானியா தரையில் இந்த நாடுகள் தந்திக்கிறாங்க. இது எல்லாமே குடியேற்ற நாடுகளை கொண்ட ஐரோப்பிய நாடுகள், பொருத்தமான ஆன்சர். அப்ப ஏன் எந்த ஆன்சர் ரெண்டாவது பிரித்தானியா வரக்கூடிய எந்த ஆன்சர் பொருந்தாதா அப்படின்னு சொல்லி பார்த்தால் பிரித்தானியா வருது, பிரான்ஸ் வருது, நல்ல பொருத்தமான ஆன்சர் வந்தாலும் ரஷ்யாங்கிற ஒரு ஆசிய நாடு வந்துடுது, அதனால வராது. இதுல இலங்கை, இந்தியா, எத்தியோப்பியா இதுல எதுவுமே ஐரோப்பிய நாடுகள் கிடையாது. இதுல பாருங்க ஜப்பான் வருது, ஐரோப்பிய நாடு கிடையாது, அதனால முதலாவது ஆன்சர். அடுத்து வாங்க, கைத்தொழில் புரட்சி பிரித்தானியாவில் ஆரம்பித்தமைக்கான காரணங்களுள் உள்ளடங்காதது அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலாவது ஆன்சரை பாருங்க, உறுதியற்ற அரசியல் நிலவியமை. உறுதியற்ற அரசியல் நிலவி இருக்குமா இருந்தால் எப்படி பிரித்தானியாவில் கைத்தொழில் புரட்சி உருவாகும்? வராதே. அப்ப உறுதியான அரசியல் தான் காணப்பட்டது. அப்ப உறுதியற்ற தார அந்த ஆன்சர் வந்து தவறானது. தவறானது தானே சாய்ஸ் பண்ண சொல்லிக்கிறாங்க. அப்ப ஏனைய ஆன்சரை பாருங்க, மலிவான ஊழியம், ஐரோப்பாவில் ஏற்பட்ட மறுமலர்ச்சி, மூலப்பொருட்கள் காணப்பட்டமை முக்கியமா, இரும்பு நிலக்கரி போன்ற மூலப்பொருட்கள் எல்லாம் இருந்தது. அப்ப இது எல்லாமே சரியான ஆன்சர். இந்த உறுதியற்ற அரசியலுங்கிறது வந்து தவறான ஆன்சர். சரி, இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு 5 வினாக்கள் வரையில சொல்லி தந்திருக்கிறேன். இன்னும் மேலதிகமான சில வினாக்கள் இருக்குது. அதை நான் வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் தொடர்ந்து நான் உங்களுக்கு நிறைய கேள்விகள், அதுக்கான ஆன்சர், அது ஆன்சரோட சேர்த்து சில மேலதிகமான தகவல் இதெல்லாம் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் இந்த பதிவுகளை பார்ப்பதோடு மாத்திரமில்லாமல் படிக்கக்கூடிய உங்களுடைய மாணவர்களுக்கு கட்டாயமாக எத்தி வைங்க. நீங்கள் கூடிய புள்ளிகள் பெறதோட மாத்திரம் இல்லாமல் அவங்களும் எக்ஸாம்களில் கூடிய புள்ளிகள் பெற்று இந்த பாடத்தில் சிறப்பு தேர்ச்சி பெறதுக்காக வேண்டி நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஜஸாக்கல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.